புளி சாதம் என்னோடய ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஒரு எலுமிச்சப்பழம் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மசாலா தான் ரெடி பண்ண போகிறேன். அதை எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதெல்லாம் எடுத்து நல்லா ஒரு பேனில் ட்ரையாக வந்து வறுத்துக்கலாம். அது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டேன். கருப்பு எள்ளு சேர்த்தணும் அப்படின்னா சாதம் வந்து கருப்பாக இருக்கும். அதனால தான் நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நான் ஒரு 7-8 வரமிளகாவை அதோடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கூட கருக விடாமல் நல்லா சிம்லேயே வச்சு மிதமான சூட்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஒரு ஃபைன் பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா போதும், திரும்ப திரும்ப இந்த மாதிரி செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நான் நல்லா அதை பவுடராக எடுத்துட்டேன். இதை இப்போ வந்து ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து உங்களுக்கு நல்லெண்ணெயில் செய்யும் போது தான் அந்த புளி சாதமோட டேஸ்ட் ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். பச்சை வேர்க்கடலையை நல்லா எடுத்து இதோடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு செய்யுங்க, கொஞ்சம் கூட கருக விட்டுறாமல். அப்போ தான் நம்ம சாப்பிடும் போது அது நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம செக்கெண்ணெய் ஊற்றுறதுனால தான் இந்த மாதிரி நல்லா பொங்கி வருது. இது நல்லா வந்து ஒரு ரொம்ப கருக விடாமல் நல்லா ஒரு மிதமான சூட்டில் வறுத்துக்கலாம். அதுலேயே கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கடலப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சமாக ரொம்ப இதாக இல்லாமல் கருக விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதில் ஒரு 3 வரமிளகா மட்டும்தான் சேர்த்துறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம அரைக்கிறதுலையே வரமிளகா சேர்த்துட்டோம். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் வரமிளகா ஒரு சின்னதாக வந்து சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த புளி கரைசலையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வந்து சிம்லேயே விட்டு கொதிக்க விடுங்க. அதில் நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொதிக்க விடணும். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்தும் போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நான் ஒரே ஒரு இது மட்டும் மிஸ் ஆகிடுச்சு, ஸ்கிப் ஆகிடுச்சு. உங்களுக்கு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடரையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதுதான் வந்து அந்த புளி சாதத்துக்கு அந்த ஃப்ளேவரையே நல்லா தூக்கி கொடுக்கும். இதை போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து விடுங்க. இதெல்லாம் கலந்து விட்டு கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் அது கரையும். இதெல்லாம் கரைஞ்சி நமக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்குள்ளே இதில் வந்து நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோடைய அந்த புளி இதெல்லாம் சேர்ந்து இருக்கிற அந்த ஸ்மெல் வந்து நமக்கு சாப்பிடும் போது அதோடய ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். அந்த வெல்லம் சேர்த்தும் போது அதில் நான் ரைஸை வந்து நல்லா வந்து வடித்து வச்சுருக்கேன். இது நல்லா ஆற விட்டு வச்சுருங்க. அப்போ தான் நம்ம ரெடி பண்ண அந்த புளிக்கரைசலை எடுத்து இதோட சேர்த்தும் போது ரைஸ் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை உடனே சர்வ் பண்ணாமல் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த புளி சாதத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும் போது ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், நமக்கு புளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது கூட காம்பினேஷனாக இன்றைக்கி நான் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் ரெடி பண்ணியிருந்தேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை இந்த மாதிரி புளி சாதம் செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். நமக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சுட்டு அது கூட நான் வந்து கொஞ்சம் வத்தல் வந்து பொரித்து வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.